அண்மைச் செய்தி. தமிழக அரசின் மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையில் தவறுகள் இருக்கும் காரணத்தினால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டார் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யாதவ் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். யாதவ் பிரகாஷ், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சென்னையை தொடர்ந்து மதுரை மற்றும் கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த முடிவெடுத்து அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு அனுப்பியிருந்தது. 2 முறை இதுல விளக்கங்களை கேட்டு மத்திய அரசு திரும்ப அனுப்பியிருக்கக்கூடிய நிலையில மத்திய அரசு தொடர்ச்சியாக தமிழகத்தை வஞ்சித்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சனம் வைத்திருந்தார். இந்த நிலையில முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில மத்திய நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர் மனோகர்லால் கட்டார் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதிலளித்திருக்கிறார். தமிழக அரசின் மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையில் தவறுகள் உள்ளன, திட்ட அறிக்கையில் மக்களை மெட்ரோவை நோக்கி ஈர்க்கும் அம்சம் இல்லை என்று விமர்சனம் வைத்திருக்கிறார். தமிழக அரசின் மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையில் தவறுகள் இருக்கும் காரணத்தினால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டார் தெரிவித்திருக்கிறார். சென்னையை விட கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை அதிகம் பேர் பயன்படுத்துவார்கள் என தமிழக அரசின் திட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சென்னையை விட குறைந்த தொலைவில் கோவையில் மெட்ரோ அமைக்கப்படும் நிலையில் எப்படி அதிகம் பேர் பயன்படுத்துவார்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழக அரசு பரிந்துரைத்துள்ள சராசரி பயண நேரம் மற்றும் வேகம் மக்களை கோவை மெட்ரோ ரயில் ஈர்க்கும் வகையில் இல்லை என்று அந்த பதிவில் மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் தெரிவித்திருக்கிறார். மக்களை தங்களின் வழக்கமான போக்குவரத்திலிருந்து மெட்ரோவுக்கு மாற்றும் வகையில் தமிழக அரசின் பரிந்துரை இல்லை என தெரிவித்திருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் மனோகர் லால், கோவையில் தமிழக அரசு பரிந்துரைத்திருக்கக்கூடிய 7 மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு போதுமான இடவசதி தெரிவிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். மதுரை திட்ட அறிக்கையை பார்க்கும்போது மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்துவதற்கு உகந்ததாக இல்லை எனவும், கோவை புறநகர் மக்கள் மெட்ரோ ரயில் திட்டத்தை பயன்படுத்துவார்கள் என்பதை திட்ட அறிக்கையில் சரியாக தமிழக அரசு நிரூபிக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அரசு 63,246 கோடி ஒதுக்கியுள்ளதை முதலமைச்சர் ஸ்டாலின் மறைத்துவிட்டார். அதே போல இதுவரைக்கும் யாருக்கும் வழங்காத வகையில சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கியுள்ளதை மத்திய அமைச்சர் மனோகர்லால் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மக்களுக்கான மெட்ரோ ரயில் விண்ணப்பத்தை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அரசியலாக்கி சர்ச்சையாக்கியுள்ளதாகவும் கடுமையான ஒரு பதிவை மத்திய அமைச்சர் மனோகர்லால் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து நேற்று தினமே மத்திய அமைச்சகம் சார்பிலும் ஒரு விளக்கத்தை கொடுக்கப்பட்டிருந்தது. கோயம்புத்தூர் மெட்ரோ திட்டத்தில் உள்ள சிக்கல்கள் குறித்தும் அதே போல மதுரையில் மெட்ரோ திட்டத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்தும் விரிவாக அந்த விளக்கத்துல தெரிவித்திருந்தாங்க. கோவையில 34 கிலோமீட்டர் தூரத்துக்கு மெட்ரோ அமைக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போதுள்ள சாலை போக்குவரத்தின் பயண நேரமே உத்தேசிக்கப்பட்ட மெட்ரோ ரயில் பயண நேரத்தை விட குறைவாக உள்ளது என்று அந்த விளக்கத்துல மத்திய அமைச்சகம் வந்து தெரிவித்திருந்தது. இதனால மக்கள் மெட்ரோ ரயிலுக்கு மாற வாய்ப்புகள் குறைவு என்று அந்த விளக்கத்துல வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. கோவையில மக்கள் தொகை 15.84 லட்சமாக உள்ளது. சென்னை மெட்ரோவின் முதற்கட்ட திட்டத்தோடு ஒப்பிடுகையில இங்க பயன்பாட்டாளர்களுடைய எண்ணிக்கை 4 லட்சம் வரை மட்டுமே அதிகமாக இருப்பதாகவும் அந்த ஆய்வில் தெரிய வந்திருப்பதாக நேற்று தினம் மத்திய அமைச்சகம் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கத்துல வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. மதுரை மெட்ரோ திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நகரத்துல மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்த வேண்டுமானால் அந்த நகரத்துல மக்கள் தொகை குறைந்தபட்சம் 20 லட்சமாக இருக்க வேண்டும். ஆனால் 2011ஆம் ஆண்டு கணக்கீட்டின்படி மதுரையின் மக்கள் தொகை 15 லட்சம் மட்டுமே உள்ளது. இது மெட்ரோ அமைப்பதற்கான தகுதி வரம்பிற்குள் வரவில்லை. மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தும் போது பல கட்டிடங்களை இடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அவ்வாறு இடிக்கப்படும் கட்டிடங்கள் மிக அதிக மதிப்புடையதாக இருக்கலாம். இது பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதோடு திட்ட செலவையும் அதிகரிக்கக்கூடும் என்று நேற்று தினம் மத்திய அரசு கொடுத்திருந்த அந்த விளக்கத்திலையும் குறிப்பிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.